மிக்க நன்றி அண்ணா. மற்றொரு கேள்வி, அன்பின் தனிச்சிறப்பு என்ன?
உனது ஆழமான கேள்விக்கு Thiruvalluvar அன்புடைமை அதிகாரத்தில் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார், மறத்திற்கும் அஃதே துணை. இதன் பொருள், ஒரு செயலில் பொறாமை, பேராசை, கோபம் மற்றும் கடுஞ்சொல் நீக்கினால் அச்செயல் அன்பின் வழி மட்டுமே நிகழும். ஆகவே அறம் அன்பின் துணையின்றி நடவாது. அதேபோல பகைமையால் ஒருவர் மற்றொருவருக்கு தீங்கு செய்தால் அந்த துன்பத்தைப் பெற்றவர் தீமை செய்தவரிடத்தில் அன்பு காட்டினால் அந்த பகைமை அழிந்து போகும். ஆகவே தீமை அழியவும் அறம் செய்யவும் அன்பின் துணையால் மட்டுமே முடியும் என்பது அதன் தனிச்சிறப்பு. ஒரே செயல் ஒன்றிற்கும் அதற்கு எதிரான செயலுக்கும் தீர்வாக இருப்பதால் இது தனிச்சிறப்பு என்று கொள்ளலாம்.